உங்க ஆதார்ல உங்களுடைய phone number, address, email I D அப்படி எல்லாத்தையுமே உங்க போன்லயே நீங்க வீட்டுல இருந்துகிட்டே ஒரு செகண்ட்ல மாத்துற ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னு பாருங்க. play store ஓபன் பண்ணிக்கோங்க. சர்ச்சில் போயிட்டு ஆதார் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. ஆதார்ல நிறைய அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஆதார் அப்படின்னு சொல்லி அந்த லோகோ இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே ஓப்பன் அப்படின்றத கொடுத்துக்குங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு டிஸ்கவர் கீ ஃபீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆகும். அதாவது இந்த ஆதார்ல என்னென்ன ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. நீங்க ஒவ்வொரு பேஜா பார்த்துட்டு இந்த பேஜுக்கு வந்துடணும். ரெடி டு பிகின் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது முதல்ல ஆதார் நம்பரை நம்ம கொடுக்கணும். அடுத்தது ஃபேஸ் ஆத்தென்டிகேஷனுக்கு ரெடியா இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. I am ready with my ஆதார்னு கீழே இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணி உள்ள வாங்க. உள்ள வந்தவொடனே பார்த்தீங்கன்னா அடுத்தது செலக்ட் சிம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது ஏற்கனவே ஆதார்ல எந்த நம்பரை கொடுத்து லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த சிம்மை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே அந்த நம்பருக்கு உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஓடிபி வந்த உடனே அடுத்து கீழே பாருங்க, continue to face authentication. Face ஆத்தென்டிகேஷனுக்கு தயாரா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் அப்படின்றத கிளிக் பண்ண உடனே உங்க ஃபோனில் ஃப்ரண்ட் கேமரா உங்களுக்கு ஓப்பன் ஆகிடும். ஸோ நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கண்ணை மெதுவாக மூடி மூடி திறங்க, அதாவது பிளிங்க் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் உடனே ஓகே ஆகிடும். இதை ஓகே பண்ண பிறகு உங்களுக்கு ஆதார்ல இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகுங்க. ஆதார்ல இருக்கிற போட்டோ வந்துடும், உங்க நேம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதில் நேமுக்கு நேரம் பாருங்க, ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்க, ஆட் அனதர் ப்ரொஃபைல்ட்டு. அதாவது உங்க குடும்பத்தில் உள்ள ஐந்து உறுப்பினர்களுடைய ஆதார் நம்பரை இங்கே சேவ் பண்ண முடியும்னு கொடுத்துருக்காங்க. நீங்க தாராளமாக சேவ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு qr code கொடுத்துருக்காங்க பாருங்க. எங்க போனாலும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வேணும்னு கேட்கறாங்க இல்லைங்களா? நாம அதை கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை காமிச்சாவே போதும், அவங்க ஸ்கேன் பண்ணிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, இப்போ கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா பாருங்க, my Aadhaar update my contact card அப்படின்னு கொடுத்து பாருங்க. My contact கார்டை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு qr code open ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸ்கேன் பண்ணோம்னா உங்க நேம், உங்க mobile number, உங்க இமெயில் ஐடி எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். அதை யாருக்கு வேணா ஷேர் பண்ணிக்கலாம். மை ஆதார் அப்டேட்னு இருக்கு பாருங்க, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. பாருங்க, ஸ்டார்ட் எ நியூ அப்டேட். அதாவது இந்த ஆப் மூலயமா நீங்க எதாவது மாற்ற முடியும். mobile number update பண்ணிக்க முடியும், அட்ரஸை வந்து அப்டேட் பண்ணிக்க முடியும், உங்க நேம்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தால் அதை அப்டேட் பண்ணிக்க முடியும், இமெயில் ஐடியை அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இவ்வளவு வசதிகளும் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு mobile number update பண்ற ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ mobile number update எப்படி மாத்துறதுன்னு சொல்லி பார்ப்போம். mobile number update அப்படின்றத கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்க, this request will take about five minutes. அஞ்சு நிமிஷம் இந்த ஒர்க்கை நீங்க முடிச்சிடலாம்னு கொடுத்துருக்காங்க. ப்ராசஸிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தேர்ட்டி டேஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் மினிமம் டேஸ்ல சீக்கிரமா நமக்கு ஒர்க்கை முடிஞ்சிருங்க. ஆனால் இந்த mobile number மாற்றணும் அப்படின்னா நீங்க ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி ஃபைவ் ருபீஸ், எழுபத்தஞ்சு ரூபாய் நீங்க கட்டுற மாதிரி இருக்கும். கீழே ரெக்யூர்மெண்ட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, நியூ mobile number, எந்த மொபைல் நம்பரை மாத்துறீங்களோ அதை தயாரா வச்சிருக்கணும். ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. நியூ mobile number வெரிஃபிகேஷன், முதல்ல எந்த நம்பரை மாத்தணுமோ அதை நீங்க டைப் பண்ணணும். அதுக்கு அடுத்தபடியா ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன், அதாவது நீங்க தானா அப்படின்றதுக்காக ஃப்ரண்ட் கேமரா திரும்ப ஓப்பன் ஆகும். உங்க ஃபேஸை வந்து பாத்தீங்கன்னா கண்ணை மூடி கண்ணை திறங்க, ஒரு பிளிங்க் பண்ணுங்க, ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் சக்ஸஸ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட், அந்த செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா கம்ப்ளீஷன் ஆஃப் ரெக்வஸ்ட், எல்லாம் ரெக்வஸ்ட் பண்ணி உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். ஸோ இதுதான் ஸ்டெப்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் கண்டினியூ அப்படின்றத கொடுக்குறேன் பாருங்க. கொடுத்த உடனே மொபைல் நம்பர் அப்டேட்ல இப்போ நான் என்ன மொபைல் நம்பர் வச்சிருக்கனோ அது மேலே இருக்கும். கீழே பாருங்க நியூ மொபைல் நம்பர்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த இடத்துல எந்த மொபைல் நம்பரை நீங்க மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதை டைப் பண்ணிட்டு கீழே பாருங்க சென்ட் ஓடிபின்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. மொபைல் நம்பர் அப்டேட்ல ஓடிபி வந்த உடனே இந்த இடத்துல அந்த ஓடிபியை கொடுத்துருங்க. ஓடிபியை கொடுத்த உடனே இந்த விண்டோ உங்களுக்கு வரும், நியூ நம்பர் ஓடிபி வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் ரெடியாக இருக்கீங்களான்னு கேட்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி அடுத்த பேஜுக்கு வாங்க. ஃபேஸ் ஆத்தென்டிகேஷன் முடிச்ச பிறகு நீங்கள் பேமெண்ட் மெத்தட் உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கூகுள் பே, ஃபோன்பே, யூபிஐயில் எதை வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதை சூஸ் பண்ணி செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். பே பண்ண உடனே பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி உங்களுக்கு வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு your mobile number update request has been submitted சக்ஸஸ்ஃபுல்லின்ற ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு வந்துடுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ரிசிப்ட் உங்களுக்கு வருங்க. ஸோ இதில் எந்த நம்பர் மாற்றிருக்கீங்க, எவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்கீங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவ்வளோதாங்க. ஆதார் ஆப்பை பயன்படுத்தி நீங்கள் உடனடியாக உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். கூடிய சீக்கிரமே மற்ற ஆப்ஷன்ஸும் நமக்கு அப்டேட் பண்ணுவாங்க. இந்த விவரங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.